வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்தவரை தொட்டது இந்த ஆண்டில் துலங்கப் போகிறது. குரு பகவான் ரிஷபராசியிலும், செவ்வாய் பகவான் கடகராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திர பகவான் துலாம் ராசியிலும், சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த 4 கிரகங்களும் மீன ராசியிலும் பயணம் செல்லக்கூடிய காலத்தில்தான் ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் நாளில் பிறக்கிறது. இந்த ஆண்டு வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சூரிய பகவான் 12 ராசிகளில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேஷ ராசியில் நுழையும் நாளைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். தமிழ் ஆண்டின் கணக்குப்படி விசுவாவசு பிறக்க உள்ளது. இதற்கு உலக நிறைவு என்று அர்த்தமாம். இதனால் இந்த 12 ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மேஷ ராசியில் பயணம் செய்கிறார். சனி பயிற்சி நடந்திருக்கிறது. முக்கியமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் இந்த ஆண்டில் இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பலன்களை தரும் என்று பார்த்தோமானால், உங்களுடைய ராசியின் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் ராகு பகவானோடு அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு 9க்கும் 12க்கும் அதிபதியான புதனோடு சேர்ந்து அமர்ந்துள்ளார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் சாதகமாக மாறப்போகிறது. எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாம் குறைந்து எல்லோரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி தானாக தேடி வரப்போகிறது. மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். வேலை செய்யும் இடத்தில் கண்டிப்பாக பதவி உயர்வு உண்டு. அதே நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். திருமணம் ஆகாதவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடிவிடும். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இந்த ஆண்டில் உண்டு. இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கப் போகிறது. படித்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் வேலை கிடைக்கப் போகிறது. இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த விஸ்வாவசு ஆண்டு உங்களுக்கு இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரை நீதி நாயகனாக விளங்கக்கூடியவர். அவர் உங்கள் ராசியில் 6வது இடத்தில் வந்து அமரப்போகிறார். இதனால் உங்களுக்கு இந்த காலம் மிகவும் அற்புதமாக இருக்கும். மிகப்பெரிய பதவிகள், பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியடையும்.
வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் புது வீட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றியும் அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றமும் கண்டிப்பாக இந்த ஆண்டில் உண்டு. மனதில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உங்கள் ராசியில் 9வது இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அதன் காரணமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் யாவும் நினைத்தபடியே நடக்கும். பெற்றோர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு உண்டு. எடுத்துக்கொண்ட காரியங்களிலெல்லாம் வெற்றி, வேலை செய்யும் இடத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும் என்று கூறலாம். ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். ராகு பகவான் உங்கள் ராசியில் 5வது இடத்திற்கு வந்து அமர்கிறார். இதனால் உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில சமயங்களில் அலைச்சல் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அமையும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை எல்லா கிரகங்களின் சஞ்சாரமும் உங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கிறது. அதனால் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்பதற்கேற்ப நீங்கள் மிக சுலபமாக இந்த ஆண்டை கடந்து வந்து விடலாம். எல்லாவற்றிலும் வெற்றி என்பது கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.